கர்மா என்பதை பற்றிய உங்களது கருத்து என்ன?
ரொம்ப பேர் கர்மா, கர்ம பலன், கர்மா கர்மான்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கர்மானா வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையை எப்படி நடத்துகிறோம், என்ன மாதிரி எண்ணங்கள் வச்சுண்டு அந்த எண்ணங்கள் மூலமாக பேசுகிறோம், செய்கிறோம், இதுதான் கர்மா பாருங்க. ஆகவே நான் நல்லது செய்யணும், எனக்கு நல்ல கர்மம் வரும், இவங்களோட நான் நல்லா இருக்கணும், என்னோட கர்ம கணக்கு நல்லா இருக்கும், அப்படி இல்லை. இயற்கையாகவே நம்ம வந்து நினைக்கணும், நம்ம மனிதர்கள் இந்த பூமிக்கு வந்திருக்கோம், ஏதாவது நல்லது செய்யணும். இந்த நல்லது வந்து என்னோட சுய ஒரு என்னோட நம்பிக்கை, என்னோட சுய தர்மம். ஆகவே நான் நல்லது தான் செய்யணும், எனக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படி வேண்டாம். இயற்கையாக நம்ம நல்லா இருந்தால் தான் இதுதான் கர்மா, கர்மான்னு சொல்லுறது. ஆனால் ரொம்ப பேர் சொல்கிறாங்க, ஓ நான் திருட மாட்டேன், அது கெட்ட கர்மம், இல்லாட்டி பொய் சொல்ல மாட்டேன் கெட்ட, அப்படி இல்லைங்க. நம்ம வந்து இயற்கையாக எப்படி நம்ம ஒரு ஒரு நாளும் நம்ம வாழ்க்கையை நம்ம நடத்துகிறோம், அதுதான் கர்மம். சாப்பிட்ற போது சந்தோஷமாக சாப்பிட்றது, நன்றி சொல்லுறது, நமக்கு எவ்வளோ வசதிகள் இருக்குது அதெல்லாம் பார்த்துட்டு நன்றி பகவானே, எல்லாமே உங்கள் செயல்தான். அந்த அப்படி நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கிறது, திருப்தியை காட்டுறது, கடவுளுக்கு நம்ம வந்து எப்போவுமே நினைச்சு நீங்கள் தான் எல்லாமே செய்கிறீங்க, எல்லாமே உங்களோட செயலைன்னு அந்த ஒரு நமக்கு பணிமை தன்மை இருந்தால் ரொம்ப நல்லது. ஆகவே கர்மம்னு சொல்கிறது எப்படி நம்ம வாழ்க்கையை நம்ம ஒரு ஒரு நாளும் நடத்துகிறோம், வீட்டில், வெளியில், உத்தியோகம் செய்கிற இடத்துல, எல்லா இடத்துலையும் நான் எப்படி இருக்கேன், அதுதான் என்னோட உண்மையான கர்மம்.
வெளியில் உள்ள உணவுகளை விட வீட்டில் தயாரிக்கும் உணவுகள் எவ்வாறு நன்மை பயக்குகின்றன?
இந்த உணவுன்னு சொல்லுறது ஒரு பெரிய விஷயம், மிக பெரிய விஷயம். இப்போ நம்ம பாரத தேசத்தில் பாருங்க, தாயார் சமையல் அதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. தாயார் சமையல் the best, மிக உயர்ந்தது, மிக ருச்சியாக இருக்கும், மிக திருப்தி கொடுக்கும். ஏன் அந்த தாயார் வந்து பிள்ளைங்களுக்கு, கணவருக்கு, குடும்பத்துக்கு எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், முன்னேறணும்னு அந்த ஒரு எண்ணத்திலேயே அவங்க அன்பாக சமைக்கிறாங்க. அந்த ஒரு கையில் சமைக்கிறது அந்த ஒரு குடும்பத்தையே இறுக்கி பிடிச்சிருக்கிறது. ஆகவே வீட்டில் ஒரு மனிதர் சமையலை நாலஞ்சு பேர் சாப்பிட்டா அந்த நாலஞ்சு மனிதர்களோட மனம் ஒன்றா இருக்கும். ஒரு இங்கிலீஷில் அவங்க சொல்கிறாங்க, the family that eats together stays together. யாரெல்லாம் ஒரு குடும்பத்தில் ஒரு சமையல் சாப்பிட்றாங்களோ அவங்க எப்போவுமே ஒன்றா தான் இருப்பாங்க, ஒத்துமையாக இருப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தை பார்த்தால் நம்ம வந்து கடையிலேருந்து வாங்குகிறோம், யார் சமைச்சாங்க, என்ன மாதிரி எண்ணத்தோடு சமைச்சாங்க, அது வந்து நம்மளை வந்து ஒன்றா ஆக்கிறதா பிரித்து பிரித்து வைக்கிறதா அதுவும் தெரியாது. இன்னொரு விஷயம், நம்ம உணவை வந்து சந்தோஷமாக நம்ம சமைச்சு அது பியோர் சமையலாக இருந்தால் அது என்ன செய்யும்னா நம்ம உடம்புக்கு ஓய்வு கொடுக்கும், மனதுக்கு சக்தி கொடுக்கும், பிறகு அன்பு நமக்குள்ளே உண்டாக்கும். ஆகவே உணவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம வாழ்க்கையில். You are what you ஈட்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சமை சாப் சமைக்கிறீங்க, சாப்பிட்றீங்க, அதுதான் நீங்கள்னு. அப்போ நம்ம ஒரு மிருகத்தை பார்த்தால், ஒரு புலியோ சிங்கமோ, அது என்ன சாப்பிட்றது, அதோட பழக்க வழக்கங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இல்லாட்டி ஒரு பசுவை பாருங்க, அது எப்படி என்ன சாப்பிடும், எப்படி இருக்கு. ஆகவே நம்ம எப்படி இருக்கணும்? ஒரு புலி போல இருக்கணுமா, சிங்கம் போல இருக்கணுமா, இல்லாட்டி ஒரு பசு போல அன்பாக இனிமையாக இருக்கணுமா? நீங்கள் தானே தீர்மானம் பண்ணணும், நீங்கள் தானே சாப்பிட்றீங்க. ஆகவே நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அது உங்களோட ஒரு சாய்ஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் எதிர்காலத்தில் நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த மாதிரி சாப்பிட்டா நான் இப்படி இருப்பேன், இந்த மாதிரி நான் சாப்பிட்டா வேறு மாதிரி இருப்பேன்னு. ஆகவே நீங்களே தான் ஒரு தீர்மானம் செய்யணும். எனக்கு நல்ல சாப்பாடு வேணும், நான் நல்ல மாதிரி மாறணும், எண்ணங்கள் நல்லபடியாக இருக்கணும். ஆகவே என்னோடய உணவும் சத்விக்காக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் நம்ம தான் ஒரு மாதிரி முயற்சி செய்யணும்.
தியானம் மற்றும் சுய மாற்றத்தை பற்றிய தங்களது கருத்து?
இப்போ பாருங்க, நமக்கு வந்து ஐம்புலங்கள் இருக்கு. கண்கள் வெளிப்புறத்தில் தான் பார்க்கறது, காதுங்கள் மற்றவங்க என்ன பேசுகிறாங்க அதுதான் கேட்கறது, நம்ம பேசுகிற பொழுதும் மற்றவங்களோட தான் பேசுகிறோம். கைகள் ஏதாவது ஒரு வேலை செய்தாலும் வெளிப்புறத்தில் தான் செய்கிறது, காலும் வெளிப்புறத்தில் தான் கொண்டு வர்றது. ஆகவே நம்ம ஐம்புலங்களும் எல்லாமே புற நோக்கத்தில் தான் கொண்டு வர்றது. அப்போ நம்ம அகநோக்கத்தில் யார் நமக்கு வந்து உதவி செய்வாங்க? அகநோக்கத்தில் எனக்கு எவ்வளவோ திருத்தம் இருக்கு, எவ்வளவோ நான் வந்து பழகணும். ஆகவே தியானம்னு சொல்கிறது நான் அகநோக்கத்திலிருந்து எனக்குள்ள என்னென்ன குணங்கள், தேவையில்லாத குணங்கள், எனக்குள்ள என்ன தேவையில்லாத விஷயங்கள், அதை வெளியாக்க நானே தானே ஒரு பொறுப்பாளி, நான் தானே செய்யணும், நான் தானே அதுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் அன்னு சொல்கிறது தான் தியானம். தியானம்னா என்ன? அகநோக்கத்திலிருந்து தன்னை வந்து அவங்க ஆலோசனை செய்யறது, தன்னை பற்றி ஆலோசனை செய்யறது, அகநோக்கத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னையே குணமாக்குறது, பகவானை நினைக்கிறது. ஏன் நம்ம நினைக்கிறோன்னா அவர்கிட்டேருந்து நமக்கு சக்தி கிடைக்கும். ஆகவே என்னால் முடியாமல் இருந்தாலும் அவர்கிட்டேருந்து நம்ம சக்தி பெற்றால் நிச்சயமாக அது வந்து ஒரு நல்லபடியாக மாற்றம் கொண்டு வரலாம். ஆனால் இது ஒரு நிமிஷம், ஒரு வாரம், ஒரு வருஷம் விஷயம் கிடையாது. அதை தொடர்ந்து நம்ம செய்துக்கிட்டே இருக்கணும். நான் மாறணும், கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவேன், முடியும்னு அந்த சுய நம்பிக்கையும் வேணும், சுய அன்பும் வேணும்.
பிரம்மா குமாரிகளிடம் தங்களுக்கு பிடித்தது என்ன?
மற்றவங்களை நம்ம பார்க்காம சுய சுய தரிசனம் கொடுத்தாலே அதே ஒரு பெரிய விஷயம். பிரம்மகுமாரியில தான் இது சொல்லித்தர்றாங்க, நீங்கள் வந்து உங்களுக்கே சுய தரிசனம் கொடுங்கன்னு. அப்போ நம்ம வந்து நம்மளை பார்க்குற பொழுது தொடலாம், நம்மளை தெரிஞ்சு கொள்ளலாம், குணப்படுத்தலாம், எத்தனையோ காரியங்கள் செய்யலாம்.
ராஜயோக தியானத்தின் தனித்துவம் என்ன?
எனக்கு என்ன பிடிச்சிருக்க ராஜயோகம்னா, இங்கே வந்து கண்ணு திறந்த மாதிரி தியானம் செய்யுங்கன்னு சொல்லி தர்றாங்க. இது வந்து ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நம்ம கண்ணை மூடிட்டா ஒரு இடத்துல தான் இருக்கணும். நம்ம தியானம் பண்ணுற பொழுதும் மனம் வந்து கொஞ்சம் அலைப்பாயும். ஆனால் கண்ணு திறந்த மாதிரி நம்ம வந்து ஒரு விஷயத்தை பார்க்குறோம், அது பிடிக்கல, ஆனால் நம்ம வந்து நம்மக்கிட்டேயே நம்ம சொல்லிக்கலாம், பிடிக்கலன்னு சொல்லாத, பிடிக்கும், இதெல்லாம் நடந்தே தீரணும், அது ஏற்றுக்கொள்ளு, அவங்களுக்கு ஆசீர்வாதம் கொடு, நல்ல எண்ணங்கள் வச்சிருன்னு நம்ம நம்மளே நமக்கு வந்து ஒரு மாற்றம் கொண்டு வரலாம். ஆகவே கண்ணு திறந்த மாதிரி இருந்தால்தான் நம்ம புலங்களையும் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும், எண்ணங்களையும் நம்ம ஒரு மாதிரி நல்லபடியாக கொண்டு வர முடியும். ஓப்பன் ஐடு மெடிடேஷன், கண்ணு திறந்த மாதிரி மெடிடேஷன் செய்கிறதுல தான் நல்லது. இப்போ நீங்கள் பாருங்கள், ஒரு சரஸ்வதியோ லக்ஷ்மியோ துர்கா ஒரு படத்தை பார்த்தா கண்ணு மூடிட்டு இருக்காங்களா? கண்ணு திறந்த மாதிரி தானே பார்க்குறாங்க. கணேஷாவை பாருங்க, புத்தரை பாருங்க, எல்லாம் கண்ணு திறந்த மாதிரி தான் இருக்காங்க. ஆகவே நமக்கு வந்து இந்த புற நோக்கம், வெளி உலகத்தில் என்ன எது நம்ம பார்க்கணும், தெரிஞ்சு கொள்ளணும். ஆனால் அவங்களுக்கு நம்ம வந்து நல்ல எண்ணங்கள் அனுப்பணும். கண்ணு திறந்த மாதிரி இருந்தால் தான் இந்த ஒரு பயிற்சி நம்ம செய்ய முடியும்.
அமைதி சக்தி என்பது எப்படி உதவுகிறது?
எல்லாமே அமைதியில இருந்து தான் தொடர்ந்து தொடர்ந்து வர்றோம் பாருங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப், அதுதான் முதல் பாடம். நான் அமைதியாக இருந்தால்தான் என்னை பற்றி நான் கொஞ்சம் ஆழமாக சிந்திக்கலாம், எனக்குள்ள நல்ல குணங்கள் இருக்குன்னு நான் சந்தோஷம் கொண்டு வரலாம், எனக்குள்ள விகாரங்கள் இருக்குன்னு எனக்கு தைரியம் வரலாம், அதை மாற்ற முடியும்னு. அமைதியாக இருந்தால்தான் என்ன எதுன்னு விஷயம் நல்லா புரிஞ்சு கொள்ள முடியும். அமைதியாக இருந்தால்தான் உண்மையான ஒரு சூழ்நிலை எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். நம்ம ஒரு இமோஷனில் வந்தால், ஒரு சோகத்தில் வந்தால், ஒரு கஷ்டத்தில் வந்தால் என்ன நினைக்கிறோன்னு நமக்கு தெரியவே தெரியாது. ஆகவே நான் என்ன செய்யணும், நான் முடிகிற வரைக்கும் அமைதியாக இருந்தால் என்னை பற்றி நான் தெரிஞ்சு கொள்ளலாம், மற்றவங்களை பற்றியும் தெரிஞ்சு கொள்ளலாம், சூழ்நிலையும் என்ன ஏதுன்னு நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். ஆகவே பாருங்க, அமைதின்னு சொல்றது ஒரு சக்தி, சாந்தின்னு சொல்றது சக்தி. சாந்தி சக்தி ஒன்று தான் பாருங்க. இதுக்கு தான் எங்கே போனாலும் நம்ம வந்து ஓம் சாந்தி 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 ஓம்னு சொல்கிறோம்.
பொதுமக்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
எனக்கு ஒரே ஒரு விஷயம் இருக்குது உங்ககிட்ட சொல்லணும்னு. அது என்ன விஷயம்னா, சந்தோஷம்னு சொல்லுறது அது உங்கள் கையில் தான் இருக்குது. கோவிச்சுக்கணுன்னா முடியும், சந்தோஷமாக இருக்கணுன்னா கூட முடியும். ஆகவே ஒரு சின்ன ஒரு பயிற்சி செய்யுங்க. சாப்பிட்ற பொழுது சந்தோஷமாக சாப்பிடுங்க, குளிக்கிற பொழுது சந்தோஷமாக குளிங்க, உத்தியோகம் செய்கிற பொழுது சந்தோஷமாக உத்தியோகம் செய்யுங்கள், குடும்பத்தில் இருக்கிற பொழுது சந்தோஷமாக அவங்களோட கலந்து பேசுங்க. ஏன்னா சந்தோஷம்னு சொல்கிறது அதோட விலை மதிப்பு சொல்லவே முடியாது. அவ்வளோ ஒரு உயர்ந்த ஒரு நல்ல குணம். அப்படி சந்தோஷமாக இருக்கிறது நம்ம கொண்டு வர்றது நம்ம உள்ளே இருந்து. ஆனால் நம்ம நினைக்கக்கூடாது ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எனக்கு சந்தோஷமாக இருக்கும், நல்ல உணவு இருந்தால் சந்தோஷமாக இருக்கும், பெரிய சம்பளம் இருந்தால் சந்தோஷமாக இருக்கும். அது சந்தோஷம் கிடையாது. அது வந்து உடம்புக்கு ஏதோ ஒரு ஒரு சந்தோஷம் தற்சமயம் கொடுக்கறது. ஆனால் உண்மையான சந்தோஷம் நம்ம மனதில் இருந்து வர்றது தான் உண்மையான ஒரு சந்தோஷம். அதை நீங்கள் கொண்டு வரலாம். நீங்கள் எது செய்தாலும் நான் சந்தோஷமாக செய்வேன். கோவிச்சுக்கிட்டும் செய்யலாம், சந்தோஷமாகவும் செய்யலாம். உங்களுக்கு எது வேணும், எது நல்லது யோசிச்சு பாருங்க.
ராஜயோக தியானத்தை எத்தனை வருடங்களாக பயிற்சி செய்கிறீர்கள்?
நாற்பது வருஷமா.
ஆன்மீகத்தை பற்றிய தங்களது கருத்து என்ன?
ஆன்மீகம்னா என்னை பற்றி நான் தெரிஞ்சு கொள்றது.